M S K Life Clinic Foundation.
அறிவே மனம், உங்கள் உளவியல் சகோதரி எம்எஸ்கே பிரியா. உங்களுக்கு ஃபோர்த்து அல்லது ஃபிஃப்த்து படிக்கிற குழந்தை இருக்கிறாங்களா? உங்கள் குழந்தைங்க வந்து எது சொன்னாலுமே உங்ககிட்ட அடம் பிடிச்சு அழுதுகிட்டே இருக்குதா? நான் எது சொன்னாலுமே என் குழந்தை கேட்க மாட்டேங்குது, ஆனால் வெளியில் இருக்கிற நபர் யாராவது ஏதாவது சொன்னால் கேட்டுக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டேங்குது, வெளியில் வெளியில் விளையாட ஓடி போயிடுது, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது. அதையும் மீறி நம்ம கொண்டு போய் விட்டோம்னா அவளுக்கு காய்ச்சல் வந்துடுது, இல்லைன்னா வயிற்று வலி வந்துடுது, தலை சுற்றியது, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, எனக்கு மயக்கம் வருது, இப்படியெல்லாம் சொல்லி பல நிராகரிப்புகள் வந்துட்டு வீட்லேயே முடங்கி இருந்துக்குதா? ஆனால் வீட்டில் வந்து சகஜமாக அந்த குழந்தை விளையாடுது. நான் ஏதாவது ஒரு சின்னதுக்கு சீக்கிரமாக சாப்பிடுன்னு சொன்னால் கூட அந்த குழந்தை அதிகமாக கோவப்படுது. எனக்கு தெரியும், நான் சாப்பிட்டுக்குவேன், நீங்கள் ஒன்றும் எனக்கு சும்மா சும்மா சொல்லாதீங்க அப்படின்ட்டு போய் கதவை சாத்திக்குதா? இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிக்கல் உங்கள் குழந்தைக்கு இருந்துச்சுன்னா இந்த குழந்தைக்கு படிப்பு சார்ந்த பிரச்சனைகள், அந்த குழந்தைக்கு ஏதோ உள்ளே போகிறதுல பிரச்சனை இருக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைய நீங்கள் வெறுக்காதீங்க. இதுக்கான உளவியல் ஆலோசனை எடுத்து அந்த குழந்தைய சரியான முறையில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த குழந்தை தான் நம்பர் ஒன்னாக வரும். இதுக்கு தாங்க மிஸ்டர் சைல்டு அப்படிங்கிற ப்ரோக்ராம் எங்கள் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் கடந்த இருபது ஆண்டு காலமாக நடத்திக்கிட்டு வர்றோம். மேலும் விவரங்களுக்கு எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூத்தி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது. M S K Life Clinic Foundation.